வணக்கம் தலைமைகளே. குலக்கல்வி ஆகாது, அனைவருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி மேடைகள் தூரம் முழங்கிட்டு, ஆனால் நிஜத்தில் அவங்க குடும்பம் மட்டுமே ஆட்சி கட்டில் அமர்ந்துட்டு இருப்பாங்க, தமிழ்நாட்டையும் சேர்ந்து. அவர்களை போன்ற அனைவருக்குமே சவுக்கடி கொடுத்திருக்காரு பாராளுமன்றத்தில் நேற்று இந்தியாவின் இரும்பு மனிதர் அமித்ஷா அவர்கள். நேற்று பாராளுமன்றத்தில் வந்து அகிலேஷ் யாதவ், இவங்கள எதிர்கட்சி கூட்டணி, அகிலேஷ் யாதவ் வந்து உத்தரப்பிரதேச சேர்ந்தவர். முதல்ல அவங்க அப்பா முலாயம் சிங் யாதவ் ஆட்சி கட்டில் இருந்தார். அவர் அவரோட ஆயுசு பூரா முடிஞ்ச பிறகு அவரோட மகனுக்கு அந்த பொறுப்பை கொடுத்தார் அகிலேஷ் யாதவுக்கு. அவர் இப்போ அவருடைய மனைவி டிம்பிளை வந்து கூட்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இதுதான் அவங்க குடும்ப ஆக்கிரமிப்பு. அவர் என்ன ஒரு நக்கலா கேள்வி கேட்டார். பாரதிய ஜனதால ஜே பி நட்டா தலைவருடைய நேரம் முடிஞ்சது, இன்னும் புதிய தலைவர் ஏற்படுத்தலை. நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட அந்த டைம் முடிஞ்சது. ஏன் இன்னும் நீங்க புதிய ஆட்களை கொண்டு வரல, ஏன் தேர்தல் நடத்த முடியல, உங்களால் முடியலன்னு சொல்லி ரொம்ப நக்கலா சிரிச்சுட்டு கேள்வி கேட்டார் அகிலேஷ் யாதவ். அந்த கேள்வியை கேட்டோன்னே அந்த கூட்டணி நபர்கள் திமுக, காங்கிரஸ், அந்த காஷ்மீர்ல எல்லாம் சேர்ந்து சிரிச்சாங்க. உடனடியா அமித்ஷா அவர்கள் எந்திரிச்சு, உங்களுக்கு என்னப்பா ஒரு பிரச்சனையுமே இல்லை, உங்க குடும்பத்திலிருந்து நீங்க ஆளை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து எடுத்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம் தலைவரா. அதுவுமே இப்ப நீ தலைவரா வந்திருக்க, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை, நீயே தான் இருக்க போற. நாங்க அப்படி இல்லை, பதிமூணு கோடி தொண்டர்கள் இருக்க குடும்பம் பாரதிய ஜனதா குடும்பம். அந்த பதிமூணு கோடியிலிருந்து ஒருத்தரை நாங்கள் தேர்ந்தெடுக்கணும். அப்படியே நாங்கள் தேர்ந்தெடுத்தாலும் குறிப்பிட்ட காலத்தில் அவங்க மாத்திரணும். அப்போ எங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுது, அதனால தான் கொஞ்சம் லேட்டு, கொஞ்சம் போகிற நாங்கள் மாற்றிடுறோம் அப்படின்னு. அப்படி உடனே பாரதிய ஜனதா பக்கத்தில் ஒரே ஆரவாரம், ஏண்டா அந்த கேள்வியை கேட்டேன்னு சொல்லி அவன் முகம் தொங்கி போச்சு அகிலேஷ் யாதவுக்கு. எவ்வளோ பெரிய தப்பா அவன்கிட்ட வச்சுட்டு எப்படி கேள்வி கேட்குறான் பாருங்களேன். நான் இந்த திமுக தொண்டர்களுக்கு, நான் தொண்டர்களுக்கு மட்டும் அழைப்பு கொடுக்குறேன், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் தலைவராக வர வேண்டும் என்றால் நீங்கள் இருக்க வேண்டிய இடம் பாரதிய ஜனதா தான். பாரதிய ஜனதா மட்டுமே கடைக்கோடி தொண்டனால் கூட சொல்ல முடியும், நான் தலைவனா வருவேன், என் பிள்ளை தலைவனா வரும்னு சொல்லி. நிச்சயமா அவங்க மட்டும் தான் இடம் கொடுக்குறாங்க. தலைவர்கள் மாறும்போது தான் மந்திரிகள் குடும்ப மந்திரிகள் மாறுவாங்க, கவுன்சிலர் மாறுவாங்க, அதிகாரிகள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா தலைமை குடும்பம் அவர்களை போன்ற மற்ற எல்லா இடத்துலையும் குடும்ப ஆக்கிரமிப்பு இருக்கும். இதுதான் குலக்கல்வி. இதை தான் நம்ம எதிர்த்து நிற்கிறோம். இது நிஜத்தில் செய்து காட்டுவது பாரதிய ஜனதா தான். அதனால் திறந்த மனதோடு அழைப்பு கொடுக்கிற பாரதிய ஜனதாக்கு வாங்க திமுக தொண்டர்களுக்கு. அதே சமயத்தில் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா அந்த அடிமைத்தனத்தில் இருக்கும் நபர் தான் ஒரு அடிமைன்னு உணரணும். நீங்க அடிமைன்னு உணர்ந்தா தான் உங்களை கை தூக்கி விட முடியும். நிச்சயமா நீங்க எல்லோருமே தேசத்தை நேசிக்கும் நல்ல மக்கள் எல்லோருமே பாரதிய ஜனதாக்கு வாங்க. நன்றிகள்.